ஃப்ரெண்ட்ஸ், இதான் நைட்டு டின்னர்.
Night dinner. சொல்லு சொல்லு சொல்லு, சாப்பிடு.
ம்.
பார்த்தீங்கன்னா மீனானும் கரியானும்.
வருங்க. இப்போ வருதா? இப்படிதான் வருது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட அண்ணோட ஈரல் திருடிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்கமிங் அண்ணன் போட்டுச்சுன்னா அப்படியே டச் பண்ணி நம்ம உள்ளே போயிடலாம் தானே.
ம்.
இது இவனுங்க போட்டாலே இங்கே
ஏய், ஈரலை குடுறா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க.
லைவ் போட்டான். இங்க பாருங்க. தெரியுதா? லைவ் காட்டவே இல்லை.
அவங்க திருப்பியும் வாங்க, வந்தே தீருங்க, வந்து லைக் போட்டு
ம், எங்கிட்ட முன்னாடி காட்டுச்சே டக்குன்னு.
இல்லை, உடனே காட்டலையே.
போங்க, எல்லாரும் வாங்க, வாங்கிட்டு போங்க.
முன்னாடியும் எனக்கு இது மாதிரி தான் ஷெடியூல் தான் வந்துச்சு.
உங்களுக்கு காட்டுதா பாருங்கங்க. உங்களுக்கு காட்டுதா பாருங்க லைவு.
ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன் பேலன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுற?
நான் இப்படி தான் வெயிட் பண்ணேன்.
அப்படி தாண்டா இருக்கு.
லைவ் போடுறேன்னா இப்படியே இருந்தேன்னா அப்புறம் தான் வருது.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன
ஒன்றும் வரல பாருங்க.
அருமையான தோசை வச்சு
அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உடனே வரணும். அஞ்சு நிமிஷம் தான் டிலே.
வச்சு சாப்பிட சாப்பிடலாம்.
வந்துருச்சாங்க.
எனக்கு காட்டவே இல்லை.
உனக்கு தான் காட்டல, நான் காட்டுது.
உங்கள் வீட்டில் இது மாதிரி தம்பி இருந்தானா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
பாஸ்வேர்டு வச்சா ஆனால் எனக்கு காட்டல.
ம். உனக்கு இப்போ கொஞ்சம் இதாக நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்குது. ஆ, பேசுங்கடா பேசுங்கடா கண்ணு.
ம்
ம், அருமை.
போய் இப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு தள்ளினா சர்வீஸ் ஆகி நமக்கு காட்டும். அது காட்டாது. இப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும்போது
திருடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் இங்கே வைக்காதீங்க, எக்கோ அடிக்கும்.
சரி, நீங்கள் வீடியோ பாருங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது சொல்லு.
இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
உன் ஈரல் எங்க? அந்த சாப்பிட்டேன்
கூப்பிடுங்க, வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்கன்னு கூப்பிடுங்க.
எங்கடா அம்மா?
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடும்போது தனிக்கு அடிச்சு பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஈரலை திருடிட்டோம்.
உங்கள் வீட்டில் இது மாரி உங்கள் வீட்டில் இது மாரி
இரு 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 ஈரலை திருடுற
உங்கள் வீட்டில் இப்படி அண்ணன் தம்பி சண்டைலாம் வருமா?
நாய.
ஆஹா.
ஃப்ரெண்ட்ஸ். திட்டுறான் ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் ஆகட்டும், ஆகனா அப்படியே பெரிய மன்னர் ஆயிடுவான். அம்மாவுக்கு போட்டிருக்க ஈரல்.
உங்களுக்கு வந்து நம்ம சீர்காழி தமிழன் I love you சொல்கிறாங்க. வாங்க சீர்காழி தமிழன் கூப்பிடுங்க.
அழைச்சூ.
ஐ சீர்காழி தமிழன்,
இப்போதான்டா எடுத்து போட்டேன்.
ஆ, சரி, லவ் you two சொல்லுங்க.
Love you two.
Love you too.
இது என்னோடது. அப்போ இது கொடு.
எங்கடா
போடுறா. அதான் அதான்
எலும்புங்கடா?
அது அங்கே தான் கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவன் கூட இவன் கூட கறியானுமே சாப்பிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என் கறியை கறியை திருடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, அந்த டாப்பிக்கை விட்டு வேறு டாப்பிக்கு கூப்பிடுங்க. அப்துல் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தானே, எங்கே அவனை கூப்பிடுங்க. நல்லா படிக்கிறானா அப்துல்னு கேட்போம்.
ஆமா, அந்த அண்ணனுக்கு காணும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கிட்னியை காணும்.
கிட்னியை
ஐயோ, கிட்னியை காணும். அப்படி இதோ இருக்கு.
சரி கேளுங்க, யாருக்கெல்லாம் மீனானம் தொட்டு இட்லி சாப்பிட
நம்ம சாப்பிடுவோம்.
ம் யாருக்கு இட்லி பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்டில் ரெட் கலர் ஹார்ட் போடுங்க.
பிடிக்கும்?
யாருக்கு இட்லி பிடிக்காதோ அவங்களுக்கு பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க. யாருக்கு தோசை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு ஹார்ட்டை போடுங்க.
ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க.
யாருக்கு தோசை பிடிக்காதோ அவங்க
நம்ம சீர்காழி தமிழனுக்கு இட்லி ரொம்ப பிடிக்குமா?
அப்போ ப்ளூ கலரை ஹார்ட்டை போட சொல்லுங்க.
ம். அடிக்காதீங்க, நோ வயலன்ஸ்.
என்ன
ரெட் கலர்
ஆ
சரி வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ரெட் கலர் ஹார்ட்டை போட சொல்லுங்க.
மூணு பேர் வந்திருக்காங்க. யார் யார் எல்லாரும் வாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க, கூப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுவாங்க.
எங்க கூடயே சாப்பிடுங்க.
என்னடா ஏய் எலும்புடா நான் வச்சுக்கிறேன்.
அவங்க அவங்க தட்டையில் உள்ளதை சாப்பிடுங்கப்பா.
இல்ல ஏன்டா யானா பண்றான் இதுல முடியும்.
இப்போ இப்போ எல்லாருமே வந்து அப்துல் வந்து எவ்வளோ ஒஸ்ட்டான புள்ளன்னு லைவ்ல பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. தம்பியை எப்படி
அதெல்லாம் இல்லை,
நாய நாய நாய
அவுது பிள்ளாகி சைத்தான் அது சொல்லக்கூடாதுப்பா, எல்லாம் அடிப்பான்ல. இங்கே பாரு. சரி அப்புறமா எல்லாரும் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணுவாங்க. சின்ன அனு அழுவாங்க. சாப்பிடு.
அவன் நாம முதல்ல என்னோட தான் எடுத்தான், அதில் அவன் எடுத்தான்.
சரி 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 விடுங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க.
போடுத்தணும் போடுத்தோம்.
சரி லைவ்ல உங்களை ரெண்டு பேரையும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நைட்டில் யாரெல்லாம் ஃப்ரீயாக கைலிலாம் கட்டிப்பீங்க? எங்கள் வீட்டிலலாம் திட்டி அடித்து எங்களை கொடுமைப்படுத்துவாங்கன்னு சொல்லுங்கள்.
உங்க வீட்டுல இது மாதிரிலாம் அண்ணன்லாம் இருந்திருந்தாங்கன்னா அடிச்சு அடி அடின்னு அடிங்க, போட்டு குத்து குத்து குத்துன்னு குத்துங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் அடங்குவாங்க. நான் குத்தாம விட்டுட்டேன்.
அப்புறம்
இல்லை குத்தி குத்தி கட்டுமல்லியா.
அப்புறம் சொல்லுங்கள், யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கன்னு சொல்லு. கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ம் யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பாடு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்கள்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன வந்து எங்கள் அம்மா தோசை ஊற்றுறேன்னு இட்லி ஊற்றிட்டாங்க.
ம். அப்புறம் நம்மளுக்கு ஜேஒய்ங்கிறவங்க சலாம் சொல்கிறாங்க. அலைக்கும் சலாம் சொல்லுங்கள்.
வணக்கம் சலாம்.
அலைக்கும் சலாம்.
அவங்க வீட்டில் சப்பாத்தியா, நல்லா சாப்பிடுங்க சொல்லுங்கள்.
நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
எங்கள் வீட்டில் இட்லி.
எங்க வீட்டில் இட்லி, அடுத்த வீட்டில் சட்னி.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம டின்னர் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். யார் முதல்ல சாப்பிட்டு முடிக்கிறேன்னு பார்ப்போமா?
எங்கள் அத்தா சமைப்பாங்க, நாங்கள் சாப்பிடுவோம் சொல்லுங்க.
ஆ
கியா ஃப்ரெண்ட்ஸ்,
ம்.
கியா கியா நம்பர் ஹபி.
அது இட்லி தான் எடுத்தேன்.
இது அத்தா பார்க்குறாங்க, அம்மா பார்க்குறாங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு.
எத்தனை இட்லி சாப்பிட்ட?
அஞ்சு.
கூப்பிடுங்க, வாங்க எல்லாரும் வாங்க, லைவுக்கு வாங்க, வந்து லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
யார் வந்து ஜே நான் சொன்னீங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருக்காங்களே, யார் அது?
யாரோ நம்மளுக்கு பிடிச்சவங்க, உன்னை பிடிச்சவங்க தான் வந்திருப்பாங்க. பேசுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொஞ்ச நேரம் புக் படிக்கலாம்.
நம்ம யூசுப் வந்திருக்காங்க. யூசுப்புக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் யூசா.
யூசுப், யூசுப் ஹாய்.
சாப்பிட்டியா?
அவன் இந்த நேரத்துக்குலாம் சாப்பிடவே மாட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை ஃப்ரெண்ட்ஸ்.
நீ கேளுங்க. சா யூசுப் வந்திருக்கா, யூசுப்புக்கு சலாம் சொல்லுங்க.
யூசுப் சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு?
ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ணு.
இல்லையே, கொசு கடிச்சு ரத்தம் வருது. இங்கே ஒரு
சரி, போய் கையை கழுவிட்டோ, கையை கழுவிட்டோ போ. யூசுப் வீட்டில் என்ன சாப்பாடு?
ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து
யூசுஃபே உங்க வீட்
யூசுப் அண்ணன் அப்படின்னு சொல்ல சொல்லி ஜேஒய் சொல்கிறாங்க.
யாரு?
ஜேஒய்
நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ஆமாம், யூசுப் அண்ணன் தானே உனக்கு, நீ அண்ணன் அவனு.
யார் ஜேஒய்?
சரி, அது பிரச்சனை இல்லை. யூசுப் அண்ணன் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அழகாக கேளு.
யூசுப் அண்ணா உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
சரி, எனக்கு இது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து
நீங்கள் எடுத்து வந்து கொடுக்கணுமா சாப்பாடு? அனூப் சார்கிட்ட அவர் சாப்பாடு கேட்குறாரு.
யாரு
யூசுப் அண்ணன்.
நாளை காலைல பார்சல் போட்டு விட்றோம்.
ம்.
ஐயோ, கறி வேற தீந்து போயிடுச்சே.
சரி, பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் பேசவே இல்லை, நான் பேசவே இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, பேசு பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு புக்கு வாங்கியிருந்தோம் அமேசானில். அதை தான் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஏற்கனவே அதில் உள்ள ரெண்டு கதை படிச்சுட்டோம். என்ன புக்குனா ஒன்று, இது என்ன புக்குனா
கா கா காக்கா.
சைக்காலஜி ஆஃப் மணி, பணம் சார் உளவியல். முதல்ல நம்ம வந்து உள்ளடக்கம் பார்ப்போம். உள்ளடக்கம்னா ஒன்றும் இல்லை, லெசன்ஸ்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ஆ எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
ஆ வாங்க நம்ம வந்து முதல் கதையை படிப்போம். உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வுல ஃபஸ்ட்டு கதை, உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வு. இப்போ வந்து படிப்போமா? எனக்கு கொஞ்சம்
தமிழ் யார் யாருக்கெல்லாம் புரியும், இங்கிலீஷ் யார் யாருக்கெல்லாம் புரியும்?
நம்ம வந்து தமிழ் வந்து வாயில் வராது. Basically I'm English man. Okay, நம்ம படிக்க ஆரம்பிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தமிழ் மீடியம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தமிழ் படிக்க தெரியாத.
நான் இங்கிலீஷ் மீடியம்.
ஆமாம்மா,
ஆமாம்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மக்கம் பண்ணிட்டேன்.
சரி வாங்க படிப்போம். என்னுடைய கல்லூரி பருவத்தில் நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் மிக அற்புதமான விடுதி ஒன்றில் ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருந்தேன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் படிப்பேன், எங்கள் அம்மா தமிழில் அர்த்தம் சொல்லுவாங்க. ஏற்கனவே தமிழில் தான் இருக்கே, இருந்தாலும் எங்கள் அம்மா தமிழ் அர்த்தம் சொல்லுவாங்க. அம்மா சொல்லுங்கள்.
நீங்கள் புக்கை படிக்க சொல்லி எங்கள் அத்தா சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதை படிச்சுட்டு அது டெய்லி லைவில் படிக்க வேணாம், உங்கள் லைஃப்பில் அதை படித்து எடுத்துக்கங்க, செயல்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா டெய்லி நம்ம லைவில் வந்து புக்கை படிக்கிறோம். சரி
நீ படிப்பு சம்மந்தமாக எல்லோரும் நல்லா படிக்கிறீங்களா? லீவ் விட்டுட்டாங்க, யார் யார் என்னென்ன ஊருக்கு போயிருக்கீங்க?
சரி சரி படிக்குவாங்க இதை. அந்த நா அந்த நாட்களில் ஒரு தொழில்நுட்ப மேலாளர் அவ்விடுதிக்கு தொடர்ந்து விருந்தாளியாக வருகை தருவது வழக்கம்.
யூசுப் அண்ணா உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்கிறாங்க.
வர சொல்லுங்க, கதவு திறந்து தான் இருக்கு.
வாங்க அண்ணே,
யூசுஃபனே, வா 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 வா, சீக்கிரம் வா.
வாங்க அண்ணே.
அவ்விடுதிக்கு தொடர்ந்து விருந்தாளியாக வருகை தருவது.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடோ அதை எங்களுக்கு எடுத்துகிட்டு வாங்க அண்ணே.
I'm Kali Baker. Okay perfect. டக்குன்னு சாப்பிடு. நம்ம வந்து மீன் பார்ப்போம்
மீன்லாம் நாங்கள் நல்லா நீ வளர்க்குறீல்ல, அந்த மீன்லாம் காட்டு நம்ம வியூவர்ஸுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நைட் ஆகிடுச்சு. நம்ம வந்து காலையில் ஒரு வீடியோ போடுறோம்.
யாரோ ஆறாவதாக ஒரு நபர் வந்திருக்காங்க, லைக்கை போடுங்க,
எஸ், ஆறாவது நம்பர் லைக் போடுங்க.
கமெண்ட்
யார் அது?
அப்போ தான் கமெண்ட் பண்ண, நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நாங்கள் வந்து செய்வோம்.
பண்ணுங்க.
இப்போ அனுப்ப பெல்ட் அடிக்க சொன்னால் கூட அடிப்பா. கமெண்ட் பண்ணுங்கள்.
பல்ட்டி அடிக்க மாட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், அடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ?
ம்
ஒரு பெல் பட்டன் ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ட் சப்ஸ்கிரைப்.
அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி
என்ன கிரைவு?
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.
லைவு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தொடருமான்னு கேட்டிருக்காங்க யூசுப் அண்ணன்.
ஆ தொடரும்.
ஆ தொடரும் தொடரும்.
நீங்கள் பார்க்கறதுக்கு ரெடியா?
ஆ நீங்கள் பார்க்குறதுக்கு ரெடியான்னு சொல்லுங்கள்.
ஆனால் நாங்கள் பன்னெண்டு மணி வரைக்கும் போக மாட்டோம். கம்பல்சரி இப்போ தூங்கி ஆகணும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் போடுறதுனால போட்டு பார்த்தோம்.
ஆ போட்டு பார்த்தோம்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் போடுவோம். அப்போ சீக்கிரமாகவே வாங்க.
ஆ நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து என்னோடய ஃபிஷ் டேங்க் செட்டப்லாம் காட்டுவேன் அடுத்தடுத்த வீடியோவில்.
நம்ம அபு அனு ஆர்ட்ஸ் தான் சலாம் சொல்லியிருக்காங்க.
கடை எப்படி சொல்லிக்கலாமா? அபு ஒன்று
ஆமாம், அவங்க அம்மா அவங்க அத்தா.
சாப்பிட்றா
சரி சரி, விளையாடக்கூடாது சாப்பிடும்போது, சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சாப்பிடவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்கிட்டே இருப்பான். அங்கே ஒரு இட்லி கூட ஒன்றும் ஒழுங்காக சாப்பிடல.
ஸ்கூலுக்கெலாம் யார் யார் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக சாப்பிடுவீங்க? முதல்ல லீவை எப்படி பயன்படுத்துகிறீங்க எல்லாரும், அதை சொல்லுங்கள்.
ஆ அதை சொல்லுங்க.
எங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து கொஞ்சம் சரியாக பயன்படுத்துறது இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள்.
இது கூட முக்கியமா இது உங்களுக்கு தான்.
அவனுக்கு என்ன, அவன் படிச்சுட்டு தானே இருப்பான்.
குவார்டர்லி எக்ஸாம் பேப்பரை அப்துல்லோட எல்லா சப்ஜெக்டையும் சேர்த்து ஒரு வீடியோ போடுங்க.
ஆ யாரு
நம்ம யூஸ் பண்ண ஆசைப்படுறாங்க. இதோ உங்களுக்காக.
இதோ உங்களுக்காகலாம் கிடையாது
இதோ உங்களுக்காக.
இல்லை, பேப்பர் வரட்டோன்னே போட்டுடுவோம். சொல்லுங்க.
சுபே, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டீங்க போக. இன்ஷா அல்லாஹ் இனி வர வர வீடியோலாம் லைவ் போடுறப்ப கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏர்லியாகவே போடுவோம். இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் ரொம்ப நாளாக வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க மானிட்டேஷன் நாங்கள் வாங்கிட்டோம், நிறையா பணம்லாம் சம்பாதிக்கிறோன்னு. ஆனால் அதுதான் இல்லை. இன்னும் எங்களோட வீடியோ வீடியோவே தான் ஓடிக்கிட்டு இருக்கு, மானிட்டேஷன்லாம் ஆகலை. அதனால் இன்ஷா அல்லாஹ் அவங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக சிறப்பான முறையில் நல்லபடியாக வீடியோ போடுறோம். இன்ஷா அல்லாஹ் நல்லதையே பேசணும், அதே சிறப்பாக பேசணும்னு சொல்கிறாங்க உங்கள் டேடி. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த வீடியோவில் மானிட்டேஷன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எல்லோரும் அத்தா அம்மா பிள்ளைங்களா இருக்கும்போது நம்மளும் அதேமாரி அத்தாவோட சேர்ந்து இருக்கணும்னா நம்ம வீடியோ மானிட்டேஷன் ஆகணும்.
வலைக்கும் சலாம் ஃபைன் ட்ரேடர்ஸ்.
வாங்க வாங்க, லைக்கை போடுங்க.
யாருமா அது?
Fine traders.
எல்லாரும் நம்மளோட இது.
யூசுப் ஓகே பாய்ன்னு தூங்க போயிட்டான்.
என்ன யூசுப் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசலாம்னு சொல்லிட்டு இப்படி பத்தே காலுக்கெல்லாம் ஓடிட்டீங்க, என்ன விஷயம்?
அதான்.
அவன் அவன் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டான்ப்பா. அவனால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டான்.
லைவ் ஒரு பத்தரை மணிக்கு முடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில்
அந்த
இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி
சாப்பாடெல்லாம் நோத்திக்கங்க.
சாப்பாடு இப்போ
சாப்பாடு போ போ போ.
இன்ஷா அல்லாஹ் சத்தமாக பேசிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் இந்த வீடியோவில் இது பிரித்து பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், ஜாலியாக இருக்கும்.
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வேணாம், இன்ஷா அல்லாஹ் அதை காலையில் கண்டிப்பாக அதை வந்து நம்ம வேற.
காலைல ஆறு மணிக்கு உங்களுக்கு வீடியோ வந்துடும் லைவ் பாருங்க.
ஆமாம், லைவில் வந்து அனுப்பு நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பார். அது மாமிக்கு உள்ளதான், அதை வந்து பிரிக்க வேணாம்னு உங்கள் டேடி சொல்லிட்டாங்க. அதை ஓரமாக வைக்கவும். அப்புறம் நம்ம யூசுஃபோட ஆசை என்னன்னா, உங்களோட பேப்பரை கன்ஃபார்மாக காமிக்கவும் வீடியோவில்.
பேப்பர் கொடுக்க மாட்டாங்களே,
அது நம்ம விளையாட ஏதோ உங்களுக்காக.
பேப்பர் கொடுக்க மாட்டாங்க, இருந்தாலும் ரேங்க் கார்டு வரும்.
எங்க யூசுப் அனுப்பியிருக்கான். யூசுப் அழுகுறாடா.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
இன்ஷா அல்லாஹ் நம்மளோட பேப்பர் நம்ம காட்டலாம்.
எங்கள் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள்.
ஆ, அடுத்து யாருமா?
எங்களுக்கு எங்கள் எங்கள் மானிட்டேஷன் ஆகிடணும் எங்கள் வீடியோ.
இங்கே தான் கேட்பான்னு நினச்சிருந்தா முன்னாடியே நல்லா எழுதிருப்போம்.
ஜீவை.
இன்ஷா அல்லா இன்றைக்கி அந்த நம்ம இது ஜெயபை பிரிங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ
நம்மளுக்கு இப்போ பிரித்தா டைம் ஆகிடும். அது நிறையா நெட்டு, அது வார்ட்ரோப், அது அதை நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக கிளியர் பண்ணோம். அதில் நிறையா இதெல்லாம் இருக்கும். நெட்டுலாம் ஒன்று மிஸ் ஆகிட்டாலும் அது சரியாக வராது. அதனால்
அதனால் நம்ம வந்து
இப்படிலாம் கிட்ட காட்டினா நம்ம வியூவர்ஸ் பயந்துடுவாங்க. சில நம்ம பகல் நேர வீடியோ போடும்போது, லைவ் போடும்போது அதை பிரித்து அந்த வார்ட்ரோப்பை நம்ம வந்து இது பண்ணி காட்டலாம். பார்க்காதவங்களாம் வாங்க. நிறைய இவ்வளோ பேர் இருக்கீங்க, சப்ஸ்கிரைபரு ரெண்டாயிரம் பேர் இருக்கீங்க. அதில் ஒரு ஐநூறு பேராவது வந்து பார்த்துட்டு போங்க. உங்களோட சப்போர்ட்டை எங்கள் சேனலுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். பர்மிஷன் கிராண்ட் பண்ணிட்டாங்க. இன்ஷா அல்லா பகல் நேர வீடியோக்களில் அதை பிரிக்கப்படும். நம்ம யூசுப் ஏதோ பெருசாக எழுதியிருக்காரு. அப்துல் இருக்கிற வரைக்கும் உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் கிடைக்கிறதா யாராலையும் தடுக்க முடியாது. கிடைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதா? என்னடா அது? இன்ஷா அல்லா அப்துல் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அப்துல் நல்லபடியாக செய்வா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து
அபுத்து
ம்.
ஒரு நல்ல பிள்ளை, அதனால நம்ம
வாயேன். அபுத்து யாரோ அனுப் ஆஃப் the கிங்னு போட்டிருக்காங்கடா.
இது கஷ்டமான செயல்.
அனுப் ஆஃப் the கிங். ஆமா, அங்க போய் சொல்லு. அனுப் ஆஃப் the king தான்.
அனுப் ஆஃப் the king.
King மாரி பண்ணல, குரங்கு மாரி பண்ற.
ம். இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. அப்துல்லு நாங்கள் இருக்கிற வரைக்கும் இல்லை, நீங்கள் எல்லாரும் இருக்கிற வரைக்கும் தான் கண்டிப்பாக மானிட்டேஷன் நாங்கள் அடைய முடியும். பயங்கர பயங்கரமாக அல்சனா ட்ரேடிங்லேருந்து ஹாய் பாய்லாம் சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலை காலையில வந்து ஸ்பெஷல் லைவ் ஃப்ரெண்ட்ஸ், காலைல குரங்கு வித்தை காட்டுவோம்.
எமோஜிலாம் நிறையா வருது. நீங்கள் இப்போ ஏற்கனவே ரெண்டு பேரும் அப்படி தான் இருக்கீங்க. நீங்கள் மீன் வளர்க்குறீங்கல்ல ஃப்ரிட்ஜில், ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே நேராக உட்காருங்க.
ஆ.
ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்க்குற மீன் என்னென்ன மீன் இருக்குது, எத்தனை மீன் இருக்குது, அந்த மீன் வந்து இது பண்ணுங்க. மீன் வளர்க்குறத பற்றி சொல்லுங்கள், ஐடியா கேளுங்க. அப்துல் தம்பியை கிட்ட வர வேணாம்னு சொல்லுங்கவா. வேறு வழியே இல்லை, அவர் கிட்டக்கு வந்து தான் வர, நீங்கள் பொறுத்து தான் ஆகணும். யூசுப் அண்ணு
கிட்ட போதடா,
கிங் you மான்
தட்டி விடுவ.
பயந்துருவான்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, எல்லாம் அடிப்பான் அண்ணன். எட்டையே உட்காந்து சொல்லு, நாளைக்கு நீ ஃப்ரிட்ஜில் வளர்க்குற அந்த இதை பற்றி சொல்லு.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், நாளை காலைல ஒரு சூப்பரான ஸ்பெஷலான லைவ் ஒன்று இருக்கு. மறக்காம எல்லாரும் அட்டன் பண்ணிருங்க.
அதுவும் ஸ்பெஷல் லைவு.
டேய் குரங்கு வித்தை விட்றா
அதுவும்
தனியாக உட்காரு, கிட்ட அண்ணன் பக்கத்தில் தனியாக உட்காரு, மேலே உட்கார.
அதுவும் ஸ்பெஷல் லைவு பாருங்க, காலையிலே குரங்கு வித்தையை காட்டுவோம்.
அடுப்பு வந்து குரங்கு மாதிரி தூங்கிட்டு இருக்கும்.
ஆ. சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு டிப்ஸ் கொடுங்க. அப்புறம்
டிப்ஸா சீக்கிரமா எழுந்திருக்கிறதுக்கு டிப்ஸ் வந்து முடிஞ்ச அளவு நீங்க வந்து அம்மா பக்கத்துலேயே படுங்க. அப்போதான் நம்ம அம்மா சீக்கிரமா நம்மளை எழுப்புவாங்க. இது முதல் டிப்ஸ். ரெண்டாவது டிப்ஸ் வந்து ஆ அலாரம் வச்சுட்டு படுங்க. சில நேரத்தில் அதுவும் எழுப்பிக்கலாம்.
அலாரம் பத்து வாட்டி அடித்தா கூட எந்திரிக்க மாட்டான் அப்துல்.
அது அப்துல் எழுந்திருக்க மாட்டா, வேற யாராச்சும் எழுந்திருக்க ட்ரை பண்ணுவாங்களே. வேற என்ன டிப்ஸ் கொடுக்கலாம்?
வலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம்.
இது அப்புறம் எல்லாரும் இந்த லீவ் டேஸில் தொழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொழுவாதவங்கெல்லாம் தொழுவ ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வயசுலேருந்தே நம்ம தொழுவ ஆரம்பித்தாதான் நல்லது.
ஆ
நம்மளுக்கு வந்து இறை நம்பிக்கை ரொம்ப அவசியம்.
அம்மா,
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நல்ல பிள்ளைங்களா, சிறந்த பிள்ளைங்களா வாங்க.
அம்மா, இந்த எக்ஸாமுக்கு வந்து திருமா
வாங்க, எட்டாவதா ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வாங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அட்டன்.
எட்டாவது
அப்படியே அண்ணன்கிட்ட வந்து உட்காரு.
நீ இங்க வாடா.
சரி, நீ அண்ணன்கிட்ட போய் உட்காரு.
ஃப்ராக்சர் இருந்தா
அப்துல், நம்ம ஜேவை வந்து அப்துல் ரொம்ப நல்ல பையங்கிறாங்க. Thank you ஜசாக்கல்லா.
thank you for the நல்ல பையன்.
ஆனால் இனிமேவாவது அவன் நல்ல பையனாக நடந்துக்க முயற்சி பண்ணுவான். அவன் நல்ல பையன்தான் ஆல்ரெடி, அல்ஹம்துலில்லா. இருந்தாலும் வலைக்கும் சலாம்.
யாரு
ரசியா பேகம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறாங்க.
யாரு யார் யாரு யாரு?
சரி, நேராக உட்காருங்க, நேராக உட்காருங்க. நேரத்தோட சாப்பிட்ணும், நேரத்தோட எழுந்திரிக்கணும், நேரத்தோட படுக்கணும். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் லைவ் போட்டு பார்த்ததுனால நம்ம வந்து இவ்வளோ நேரம் இது பண்ணிக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை நம்ம முடிச்சிருவோம் இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில். அடுத்தடுத்த வீ நம்ம சஃபியுல்லா வந்திருக்காங்க, சலாம் சொல்லியிருக்காங்க.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
சலாம் சலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அலைக்கும் சலாம். ஒழுங்கா உட்காருடா,
சஃபியுல்லா அலைக்கும் சலாம்.
ஒழுங்கா உட்காரு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் அலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம்.
நேராக உட்காருங்க.
ம்.
இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து நேரத்தோட வீடியோலாம் போடுறோம்.
இது வரைக்கும் எத்தனை பேர்ப்பா பார்த்துட்டு இருக்காங்க?
அதெல்லாம் வந்து இன்ஷா அல்லாஹ் அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி வா, உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
நல்ல விஷயமா பேசுங்க, அதை சிறப்பாக பேசுங்க.
யாரு ஒரு போ
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அப்துலுக்கு ஒரு போட்டி. என்ன?
யார் ஸ்டாச்சு பெருசு இருக்காங்க நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
ம்
வெயிட் பண்ண சிரிப்பு வந்து வெயிட் பண்ண, எனக்கு சிரிப்பு அடக்கி வச்சுட்டேன்.
ம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது பண்ணலாம். ஒரு சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு ஒரு நிமிஷம் கதை சொல்லுங்கள் பார்ப்போம். நீ கேட்டதுலேயே ஒரு உனக்கு மனசில் பதிவான ஒரு நல்ல கதையாக ஒரு ஒரு நிமிஷத்தில் சொல்லுங்க பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு கதை எனக்கு ஒரு கதை தெரியும்.
ஆ சூப்பர்.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா மரத்துல உட்கார்ந்து இருந்துச்சான். அப்போ ஒரு பாட்டி வடை சுட்டிட்டு இருந்தாங்களாம்.
அது ஊர்ல இல்ல, நிலால
ஒரு பாட்டி வலையில
மலையில கதை கூட நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
நில- நிலாவில வடை சுட்டிட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த காக்கா வந்து, பாட்டி பாட்டி இந்த மாதிரி வடை கொடுங்க பாட்டி, சோ சோ சோன்னு துரத்தி விட்டாங்களாம்.
ம். நிலா நிலாக்கு பாட்டி போய் வடை சுடுறதே அங்கே அதிசயம். இந்த காக்கா வேற போய் அந்த வடையை கேட்டுச்சு பாரு. அது அதுக்கு மேல அதிசயம்.
போ போ போன்னு சொல்லுச்சான் அந்த பாட்டி.
ஆ
அதனால அந்த காக்கா என்ன பண்ணுச்சான், அந்த பாட்டி உள்ளார போகும்போது சட்டியை தூக்கிட்டு வந்துருச்சா.
ஆ
கீழே பார்த்தா நம்ம சிங்க தலைவரே வந்துட்டாரு.
ஆ
நம்ம சிங்க தலைவர் வந்து மரத்தை ஆட்டி காக்காவை கீழே போட்டு வடை எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு காக்கா அவங்க மரத்தெல்லாம் வச்சுட்டு சட்டியை அவர்கிட்ட கொடுத்துட்டு,
ம்.
ம்.
போ காக்கா போ, போயிட்டு வடை வாங்கிட்டு வா.
இது அதெல்லாம் சிரிப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது சிரிக்கிறத வச்சு சிரிப்பு.
கமெண்டை படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். கமெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, கதை பேசலாம், மார்க்கம் பற்றி பேசலாம், ஜென்ரல் நாலேஜ் பற்றி பேசலாம், யதார்த்தமாக பேசலாம், எல்லாமே சொல்கிறாங்க.
என்ன நாளு
நம்ம ஜேஒய் வந்து ஏதோ காஸ் மோல்க்யூல்ஸ் மீன்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க.
என்னது என்ன சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா வந்திருக்கோங்க சஃபியுல்லா, எல்லாரும் லைக் பண்ணுங்க.
ஜெய் ஜெய் வைங்க.
இன்ஷா அல்லா எல்லாமே நம்ம அடுத்தடுத்த லைவில் கண்டிப்பாக பேசுகிறோம், கண்டிப்பாக பேசுகிறோம். அடுத்தடுத்த லைவில் நம்ம வந்து வீடியோ போடுறப்ப நம்ம ஜென்ரல் நாலேஜ் பற்றி பேசுகிறோம், கதை பேசுகிறோம், மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பேசுகிறோம், நம்ம மார்க்கத்தை பற்றி பேசுகிறோம். எல்லாத்தையுமே இன்ஷா அல்லா இனி வர வீடியோக்களில் நம்ம அழகழகாக ஷேர் பண்ணால் நல்லா பேசலாம்.
ஆ
நம்ம நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்களை காட்டலாம், சிறப்பாக பேசலாம். சரிங்களா? நம்மளை வந்து நான் நம்ம பார்க்குறவங்க நல்லா இதாக இருக்கணும். As molecule interact with each other அப்படின்னு யூசுப் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன?
அவன் நைட்டு படிச்சுட்டு இருக்கும்போது அது புக்கில் உள்ளதெல்லாம் அனுப்பி விடுவான்.
இல்லை இல்லை, நம்ம ஜேஒய் வந்து அது கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன மீன்ஸுன்னு. அதுக்கு நம்ம யூசுப் வந்து பதில் சொல்லியிருக்காங்க, gas molecule interact with each அதர்னு.
அவன் காப்பி பேஸ்ட் பண்ணியிருப்பான்.
கொஞ்சம் தமிழில் சொன்னால் நல்லாயிருக்கும். இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. இந்த லைவ் நல்லபடியாக இத்தனை பேர் வந்து பார்த்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம மக்களுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
அவுத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இதெல்லாம் இப்போ விளையாட வேணாம், நம்ம வீடியோ முடிக்க போகிறோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷத்தில் ஒரு போட்டி.
நம்ம பேசுறது நம்ம செய்யறது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், பயன் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த லைவ் முடிச்சுக்கலாம். நம்ம நாளை காலைல ஒரு சூப்பரான ஸ்பெஷல் லைவ்ல சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய் பாய்.
பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.